வணக்கம். இன்னைக்கு நான் வந்து டாவோஸ் சுவிட்சர்லாண்டில் இருக்கோங்க. த ரைஸ் பதிமூணாவது சம்மிட்காக Malaysia ல இருந்து நான் வந்திருக்கேன். நான் வந்து இப்போ வந்து ப்ரைஃப் இன்டர்நேஷ்னல் சீஃப் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்திருக்கேன். நாங்கள் வந்து ப்ரைஃப் இன்டர்நேஷ்னலில் வந்து நவீன கருவிகள் தேரா ஃப்ரீக்குவன்சி மூலியமாக ஹீலிங் ஹெல்ப் பண்ணுற ஒரு கருவி ஐ தேரா கேர் ப்ளோவர்ஸ்னு oxy tap and also grounding machine. இது வந்து உலகம் பூரா வந்து டிஸ்ட்ரிபியூ டிஸ்ட்ரிபியூட்டரும் local stockists and country ஸ்டாக்கீஸை network பண்ணுறதுக்காக டாவோஸ் வந்திருக்கோம். எனக்கும் ரைஸ்க்கும் வந்து ரொம்ப நாளாக ஒரு கனெக்ஷன். திரு சரவணன் சின்னப்பன் அவரோட டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்துங்க ஒன்றா நாங்கள் வந்து செயல்பட்டுருக்கோம். இந்த ரைஸ் அமைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது ஒரு சின்ன குடும்பமாக இருந்து இன்னைக்கு ஒரு நாற்பத்தி நாலு நாடுகளில் உறுப்பினர்கள் மற்றும் அதில் மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ஒரு தமிழர்கள் என்டர்பிரனர்ஸ் ஒன்றா சேர்ற ஒரு தளமாக இருக்குது. இதில் பல நெட்வொர்க்கிங், பல நண்பர்கள், குடும்பங்கள் ஒன்றா சேருவாங்க. இதில் வந்து நம்ம பங்கு எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அது மட்டும் இல்லைங்க, நான் வந்து Malaysia வில் ரேனயூர்னு ஒரு நிறுவனத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அது வந்து இந்தியாவில் சரி, ஸ்ரீலங்கா, மற்ற உலகம் பூரா இருக்கிற ட்ரெடிஷ்னல் ஹெர்பல் மாடர்ன் மெடிசன் கூட இம்போர்ட் பண்ணி Malaysia வில் டிஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம். அந்த ரேனாயூருக்கும் ஒரு ஒரு நெட்ஒர்க், ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேடுறதுக்கு இந்த டாவோஸ் ரைஸ் சமிட்க்கு வந்திருக்கோங்க. ஆனால் இதை ரெண்டுமே கடந்த எங்களை வந்து ஒன்றா சேர்த்தது அந்த தமிழ் பற்று. Malaysia வில் ஸ்ரீமுருகன் நிலையம்னு ஒரு அமைப்பு, ஸ்ரீமுருகன் நிலையம் ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில். இன்னைக்கு நாங்கள் பெருமையாக உலகம் பூரா போகிறதுக்கு காரணமாக இருந்தது ஸ்ரீ முருகன் சென்டர். அதை தோற்றுனர் தான் ஸ்ரீ டாக்டர் டாக்டர் எம் தம்பிராஜா எங்களுக்கு கொடுத்தது பெரிய தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கையோட தன்மானம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எங்க வேணாலும் ஜெயிக்கலான்னு முன்னேற்றம் நம் உரிமை கொடுத்தது ஸ்ரீ முருகன் நிலையம். அதோட ரைஸ் கூட சேர்ந்து இன்னும் பல பல சாதனைகளை செய்வோன்னு எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு. இந்த ஆண்டு இல்லை, வருகின்ற ஆண்டும் இளைஞர்கள் வாழ்க்கையிலும் உலகத்திலையும் ஜெயிக்கிறதுக்கு ஒன்னா சேருவோங்க.